திமுக ஒண்ணுதான் விமர்சனம் பண்ணதோடைய எங்க உட்கட்சிக்குள்ள எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அம்மாவுக்கு அடுத்தபடிய சின்னம்மா தான் இதை பாதுகாக்க முடியும். இயக்கத்தை தொண்டர்களுடைய மனநிலை மனநிலை அறிந்து செயல்பட முடியும்.
இல்ல, ஆனா அப்படிப்பட்ட சசிகலா அவர்கள் வந்து அம்மா அவர்களாலேயே கட்சி விவகாரங்கள்ல தலையிட வேண்டான்னு விலக்கி வைக்கப்பட்டவங்க தான். கையெழுத்து வாங்கினவங்க அம்மா அவர்கள்.
முப்பத்தி மூணு வருஷம் நட்பு போயிடுச்சே அப்படி துக்கத்தில் உட்காரும் போது நீங்களா செயற்குழு பொதுக்குழு கூட்டி நீங்களா எல்லாரும் முதலமைச்சர் அமைச்சர் அத்தனை பேரும் சேர்ந்து வந்து அம்மா கட்சி ஆட்சி நீங்க தான் காப்பாற்றணுமான்னு கண் கலங்கி நின்றது யாரு? அன்னைக்கு அவர் நினைச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு முதலமைச்சராக இருக்க முடியாது, இந்த இது மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காது. ஏன்னா அன்னைக்கு காப்பாற்றி விட்டது யாரு? அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். மிகப்பெரிய வழக்கை சந்திக்கக்கூடிய நபரை காப்பாற்றி அரசியலை கொண்டு வந்தவர் செங்கோட்டையன்.
பெரிய தப்பு பண்ணிட்டாரு, பெரிய தப்பு பண்ணிட்டாரு.
செங்கோ
அப்போ
பெரிய தப்பு தான் பண்ணியிருக்காரு, அதுதான் பேச முடியும். அண்ணன் செங்கோட்டையன் பண்ண தவறு தான். எங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி எதிரியா இருந்தாலும் சரி,
ஆனா நீங்க சொல்ற அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க ADMK அழியணும், அந்த இடத்துக்கு நம்ம வரணுன்றது தானே அவங்களோட லாங் டேர்ம் வியூவே அதுதானே.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இல்லை இல்லை எங்களை அழிச்சு அவங்க வந்து வாழ முடியாது.
இங்க ADMK இல்லாம இருந்தா தானே பாஜகவிலே வர முடியும்.
முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை ADMK தொண்டர்கள் தீர்மானிப்பாங்கன்ற இந்த விஷயத்தை விட்டு நீங்க கூட்டணி வைங்க, உங்களுக்கு என்ன தேவையோ நாங்க செய்யறோம், மக்கள் ஏத்துக்கிட்டா அதான உண்மை. அப்ப எங்க குடும்பம் இதே நிலைக்கு இருக்கணும்னு யாரு ஆசைப்படுறாங்கன்னு தெரியுதா? பாஜக இல்ல, திமுக ஆசைப்படுகிறது. தீய சக்தி திமுக ஆசைப்படுகிறது. நாங்க இந்த நிலையில தான் இருக்கணும். எங்க குடும்பம் நல்லா இருந்தா பக்கத்து வீட்டுக்காரனை வாழ வைக்க முடியும், எங்களை கெடுத்து எப்படி அவங்க வாழ முடியும்? ஆனா இவர்களுக்கு எங்களை கெடுக்கணும், எங்களை நாலாம பிரிச்சு வைக்கணும் திமுகவை பொறுத்த அளவுக்கு. அப்பதானே இவங்க தொடர்ச்சியா வந்து அதிகாரத்துக்கு வர முடியும். அப்ப முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி திமுகவினுடைய பி டீமாக செயல்படுகிறார், அதுதான் உண்மை. சத்தியம் பண்ணி சொல்றேன். தொடர்ச்சியா தோல்வி. நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை கொண்ட மாபெரும் இயக்கம் ADMK இன்னைக்கு பத்தொன்பது புள்ளி வாக்குகளை பெற்றிருக்கிறது நாடாளுமன்ற தேர்தலில். அப்ப எப்படி சாதிக்க முடியும்னு இவர் நம்பிக்கையில இருக்காரு, ஒன்று நினைக்காம. அப்ப என்ன காரணம்? சுயநலம் தானே.
ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்சோம் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்போ இவர் சொன்னதை தாண்டி மீதி இருக்கிற அந்த அஞ்சு பேர் எடுத்துக்கிட்டா அஞ்சு பேரும் செங்கோட்டையன் அவர்களுக்கு எதிராக பேசாம இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அமைதி காக்கிறாங்க. இந்த அமைதியின் பின்னணி என்னன்னு எடுத்துக்கிறது?
கண்டிப்பா அவங்க கட்சி நலன் கருதி அமைதியா இருக்க கூடிய விரைவில் அண்ணன் செங்கோட்டையன். ADMK என்பது சின்னம்மா கண்ட்ரோல் இருக்கக்கூடிய தொண்டர்களாய் இயக்கம். எடப்பாடி பழனிசாமி சரியாகி அம்மாவினுடைய ஆலோசனை பெற வேண்டும்.
அந்த ஐந்து அமைச்சர்களும் இடம்பெறுவாங்களா?
எல்லா இடம் வருவாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் கேட்கிறேன் நான். அவர் என்ன என்ன அவங்க பாட்டம் போட்டம் சம்பாரிச்ச சொத்தா ADMK? அவரும் சரியாகி வந்தால் அவர் அதிகாரத்துக்கு போக முடியும், இல்லாட்டி அவருடைய தொகுதியில் அவர் புறக்கணிக்கப்படுவார்கள்.
அப்படி என்ன LOCK பண்ணிடுவீங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர் திரு theni karnan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற ADMK விவகாரம் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
தம்பி வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
செங்கோட்டையன் அவர்கள் பேசின அந்த பேச்சுக்கு பின்னாடி அண்ட் அவருடைய ந நடவடிக்கைகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய பேசுபொருள் உருவாயிருக்கு.
ஆமாம்,
அவருடைய நடவடிக்கைகளுக்கு பின்னணியில் இருப்பவர்களில் சசிகலாவும் ஒருவர்ன்ற ஒரு பேச்சு இருக்கு. அப்படிப்பட்ட இதுவும் போயிட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரியான தகவல்கள்லாம் உங்களுக்கும் கிடைக்கப்பட்டிருக்கும், சசிகலா அவர்களுக்கும் கிடைக்கப்பட்டிருக்கும். என்ன மாதிரியான மனநிலையில் இப்போ சசிகலா அவர்கள் இருக்கிறார்? இந்த மாதிரியான கருத்துக்களுக்கு என்ன பதில் கருத்து சொல்லிக்கிறீங்க?
ஒரு பிள்ளை தவறான ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை தவறான வழியில் போகுது, அது சார்ந்து பிள்ளைகள் எல்லாம் போகுது.
ம்
தாய் வந்து அறிவுறுத்துறாங்க.
ம்
அந்த தாயின் அறிவுறுத்தலை கேட்டிருக்கிறாரு திரு செங்கோட்டையன் அவர்கள். அந்த விஷயத்தை அவர் மட்டும் கேட்கல, அவரை சார்ந்த அத்தனை நிர்வாகிகளும் கேட்குறாங்க அந்த மாவட்டத்தில்.
ம்
அண்ணே, எந்த இடத்துக்கு போனாலும் பொதுமக்களும் சரி, ஆமாம் கட்சிக்காரங்களும் சரி, கட்சி ஒன்று இணைய வேண்டும், சின்னம்மா தலைமை ஏற்க வேண்டும், அப்போ தான் வந்து வாக்களிப்பாங்க. இல்லை எடப்பாடி பழனிசாமியோட தலைமை பிடிக்காதனால தான் நம்ம இந்த மாவட்டத்தில் ரெண்டு இடைத்தேர்தல் நம்ம தோற்றுருக்கோம். அதான உண்மை.
ம் ம்
அந்த இடைத்தேர்தல் எங்கே நடந்துச்சு? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். ரெண்டு முறை தேர்தல் நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு முறை தேர்தல்லையும் தோல்வி தோல்வி தானே. அப்படின்ற போது தமிழகம் முழுக்க இந்த தோல்வி அப்படி பரவலாக வருது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகளை கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் இயக்கம் பத்தொம்போது புள்ளி செல்ற வாக்குகளை பெறுது. ஒரு இடத்துல கூட வெற்றி வாய்ப்பை கொண்டு வர முடியல. வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னம் மூன்றாவது இடத்திலும், நான்காவது இடத்தில் தாமரை சின்னம் இரண்டாவது இடம், நாம் தமிழர் இரண்டாவது இடம், இரட்டை இலை சின்னம் மூன்றாவது இடம். அப்படி வரும்போது மக்களுடைய மனநிலை, தொண்டருடைய மனநிலை, அந்த வெளிப்பாடு, அவங்களுடைய எதிர்ப்பு எதில் பதிவு பண்ணுவாங்கன்னா வாக்களிக்கிற நேரத்தில் தான் பதிவு பண்ண முடியும். இப்போ நாங்கள் வந்து சின்னம்மாவுக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் கடைக்கோடி தொண்டருடைய மனநிலையை பேசுறது நீங்கள் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, ஊடகங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தொடர்ச்சியாக நானும் ஆண்டு தொட்டு இன்று வரைக்கும் நான் அதை தான் பேசிட்டு வரேன்.
ம்
கடைக்கோடி தொண்டனுடைய மனநிலை என்ன? ADMK காரர் எப்பயுமே காலர் தூக்கி நடந்த மனுஷங்க. ஒவ்வொரு தொண்டனும் காலர் தூக்கி நடப்பான், ரொம்ப தெம்பா நடப்பான். ஏன்னா எங்களுடைய இயக்கம் ஒரு இராணுவம், எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவி ஒரு இராணுவ தளபதி. அந்த இராணுவ கட்டுப்பாட்டோட இயக்கத்தை வளர்த்தாங்க அம்மா அவங்க. புரட்சி தளபதி எம்ஜிஆரும் அப்படித்தான், சின்னம்மாவும் அதே அந்த அமைப்பை கொண்டு வருவாங்க. அந்த தகுதி தராதரம் அவங்ககிட்ட இருக்குன்னு தான் கடைக்கோடி இருக்கக்கூடிய கிளைக்கழக செயலாளர், கிளை பிரதிநிதிகள்லாம் கையொப்பமிட்டு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எம்பிட்டு எதிர்ப்பு, ஆரம்பத்திலிருந்து இதுவரைக்கும் எதிர்ப்பு. ஆனால் அன்று சின்னம்மா அவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது எந்த ஒரு எதிர்ப்பு குரலும் கிடையாது. திமுக ஒன்றுதான் விமர்சனம் பண்ணதோ ஒழிய எங்க உட்கட்சிக்குள்ள எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அம்மாவுக்கு அடுத்தபடிய சின்னம்மா தான் இதை பாதுகாக்க முடியும், இயக்கத்தை தொண்டர்களுடைய மனநிலை மனநிலை அறிந்து செயல்பட முடியும்.
இல்ல, ஆனா அப்படிப்பட்ட சசிகலா அவர்கள் வந்து அம்மா அவர்களாலேயே கட்சி விவகாரங்கள்ல தலையிட வேண்டான்னு விலக்கி வைக்கப்பட்டவங்க தான். கையெழுத்து வாங்கினவங்க அம்மா அவர்கள். கட்சி இதுல ப தலையிட மாட்டேன்னு சசிகலா அவர்கள் கிட்ட ஜெயலலிதா அவர்கள் கையெழுத்து வாங்கினாங்கன்னு இப்ப இபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்களே, இப்ப ADMK இருக்கிறவங்களாம் அப்படிப்பட்டவங்களை எப்படி கட்சியில சேர்த்துக்கிறது அப்படின்னு?
இல்லை இல்லை அதே அம் இல்லை ஒரு அதே அப்படி நீங்கள் ஒரு காலகட்டத்தில் ஒரு காலச்சக்கரம் சுழலுது. அதில் வந்து சின்னம்மாவை ஒதுக்கி வைத்து பார்த்தால் இருக்கக்கூடிய நபர்கள், சின்னம்மா மேலே ஒரு அலிகேஷனை கொண்டு வரக்கூடிய நபர்கள் என்ன அடுத்த என்ன பிளான் பண்ணுவாங்களோ, சின்னம்மா அவர்களும் அம்மா அவர்களும் சேர்ந்து போட்ட பிளான் தான். அம்மா அவங்க நீக்கலை, நீக்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. மறுபடியும் நினைச்சிட்ட சின்னம்மா இல்லாமல் அம்மா இல்லை, அதை நீங்கள் முதல்ல பதிவு பண்ணணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆதி காலத்தில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு இது போன்ற முன் மூத்த அமைச்சர்கள், முன்னாள் நிர்வாகிகள் அம்மாவுக்கு எதிராக எவ்வளோ போர்க்கொடி தூக்கியிருப்பார்கள், எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருப்பாங்க.
ம்.
அன்னைக்கு இரட்டை இலை சின்னம் இல்லை. இன்னைக்கு ஏதோ இரட்டை இலை சின்னம் தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு அவருக்கு, அப்படி இருந்தும் கூட வெற்றி கொள்ள முடியல. ஆனால் அன்னைக்கு சுயேட்சை சின்னத்தில், சேவல் சின்னத்தில் எதிர்க்கட்சி தலைவரை அமர வைத்தது சின்னம்மா குடும்பம், சின்னம்மா தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால சின்னம்மா அவங்க புறக்கணிக்கலை. சரி, நீங்கள் வெளியிருந்தால் என்ன நடக்குங்க பார்ப்போம் அப்படின்ட்டு அன் அன்று நடந்த ஒரு ஒரு விஷயங்கள், அது பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
அதுக்கடுத்தபடியே நீங்கள்லாம் சொல்கிறீங்களே, எடப்பாடி அணியை சேர்ந்தவங்க சொல்கிறீங்களே, அம்மா அவர்களால் புறக்கணிக்கப்பட்டார், அரசியலில் வரமாட்டேன். அரசியலில் வராதவங்களை ஏண்டா நீங்கள் வந்து வழியாக வந்து கூப்பிட்டீங்க? அம்மா வந்து போயஸ் கார்டன்ல துக்கத்தில் உட்காந்துருக்காங்க. சின்னம்மா முப்பத்தி மூணு வருஷம் நட்பு போயிடுச்சே அப்படி துக்கத்தில் உட்காரும் போது நீங்களா செயற்குழு பொதுக்குழு கூட்டி, நீங்களா எல்லாரும் முதலமைச்சர் அமைச்சர் அத்தனை பேரும் சேர்ந்து வந்து அம்மா கட்சி ஆட்சி நீங்க தான் காப்பாற்றணுமான்னு கண் கலங்கி நின்றது யார்? ஓபிஎஸ் அவர்கள், எடப்பாடி அவர்கள், தம்பிதுரை அவர்கள், இருக்க அத்துணை முன்னாள் அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அத்தனை பேர் இருந்தாங்கல்ல. இப்ப மட்டும் என்ன மாத்தி பேசுறாங்க? இப்படி இவங்க மாத்தி மாத்தி பேச போய் தானே மக்கள் நம்பல, இவங்க மாத்தி மாத்தி பேச போய் தானே தொண்டர்கள் நம்பல. அதனாலதான் தொடர் தோல்வி. தொடர் தோல்விக்கு காரணம் என்ன? எடப்பாடி பழனிசாமியோடைய சகாக்கள் மாத்தி மாத்தி பேசி, அவர் அவரும் சரி அவருடைய சகாக்களும் சரி மாத்தி மாத்தி பேச போய் தானே தொண்டர்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. அம்மா சிறைவாசம் நான்கரை ஆண்டு சிறைவாசம் இருக்கு. கூவத்தூர்ல எம்எல்ஏக்கள் அம்மாவுடைய பேச்சை கேட்டு அடங்கி ஒடுங்கி உட்கார்ந்துருக்கிறாங்க. திமுக ரெண்டாவது வேற ஒரு இயக்கம், இந்த இயக்கத்தை குலைக்க பார்க்குது, இந்த ஆட்சியை காலி பண்ண பார்க்குது. அன்னைக்கு அம்மாவுடைய ஒற்றை குரலுக்காக, சின்னம்மாவுடைய ஒற்றை குரலுக்காக திமுக ADMK வுடைய ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களும் ஒரு சிலர் தவிர்த்து, ஓபிஎஸ்ஸை தவிர்த்து, அன்னைக்கு ஓபிஎஸ் போர்க்கொடி தூக்குறாரு. அன்னைக்கு ஒன்னா இருந்து கூவத்தூர்ல எப்படி தேர்ந்தெடுத்தாங்க உங்களுக்கு தெரியும். என்னுடைய சகோதரர் இன்னும் தேர்ந்தெடுத்தாங்க. அதே
இல்ல, செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு இரண்டு முறை வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னு சொன்னார்ல, அது ஒன்று வந்து இந்த கூவத்தூர்ல நடந்த நிகழ்வப்பையும் இவருக்கு இவருக்கு தான் இவரை தான் வந்து சிஎம்மா ஆக்குறோன்ற முடிவில் இருந்தாங்க அப்படின்ற.
ஆமா,
இப்போ நீங்க சொல்வது போல உங்களுடைய சின்னம்மா அவர்கள் இப்போ கட்சியினுடைய நலனை பேஸ் பண்ணி தான் அப்போ அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து செங்கோட்டையன் கரெக்டாக பேசுறாருன்னுலாம் சொல்றீங்க, அப்பயே செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியதானேன்னு ஒரு கேள்வி வரும்ல, அப்போ எதுக்கு இபிஎஸ்க்கு கொடுத்தீங்கன்ற ஒரு கேள்வி.
ஒரு விஷயம் இல்லை இல்லை ஒரு விஷயம் அன்றைய இல்லை காசுக்கு இல்லை இல்லை காசுக்கு வேலையே இல்லையே.
காசு இல்லைன்றதுனால கொடுத்துட்டீங்க, இவர்கிட்ட காசு இருந்துச்சு அதனால இவர் வாங்கிட்டாரு.
இல்லை, யாருக்கு காசு வருது, என்ன ஆதாரம்? காசுக்கு வேலையே இல்லைங்க. சின்னம்மா அம்மா அவர்களால் கொஞ்ச காலம் ஒதுக்கி வைக்கப்பட்டவர் தான் திரு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அவருடைய குடும்ப பிரச்சனை, பல பிரச்சனை இல்லாத முன்னாள் அமைச்சர்கள் யாருமே இல்லை அப்படின்னும் போது ஒரு சின்ன குடும்ப பிரச்சனை காரணமாக ஒரு குறிப்பிட்ட நாள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார். அவர் வெறும் எம்எல்ஏவாக இருந்தார். சின்னம்மா அதிகாரத்துக்கு வந்த பிறகு அமைச்சராக்குறாங்க, அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா கட்சிக்குன்னு ஒரு ரீசன் இருக்கு. அந்த அந்த விஷயங்கள்லாம் அவங்கெல்லாம் முறைப்படி புரோட்டோகால் பிரகாரம் திரு எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்பிக்கையாக இருப்பா, அம்மா அவருடைய ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடாது, நான் சிறை சென்று வந்தாலும் கட்சி சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது உண்மையிலே கட்சி நல்லா தான் இருந்துச்சு. இடையில அவங்களோட சுயநலத்துக்காக தினகரன் நீக்கினாங்க, சின்னம்மாவை நீக்கினாங்க, ரெண்டாவது ஓபிஎஸ்ஸை நீக்கினாங்க, இன்னைக்கு செங்கோட்டையனை நீக்கிட்டாங்க. இன்னும் எத்தனை பேரை நீக்க போகிறோம்? நீ இத்தனை பேரை நீக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமியோட அப்பைவிட்டு சொத்தா எழுதி கொடுத்துட்டாங்களா யாரும்? அதை தான் நான் கேட்குறேன். தமிழ் வாயிலா நான்
இல்லை, அவர் ஒரு பொதுச் செயலாளராக அவரோட நடவடிக்கை சரிதானே?
யாரு பொதுச் செயலாளர், யாரு பொதுச் செயலாளர் நான் கேட்குறேன்.
எந்த கட்சியிலையும் எந்த கட்சியிலையும் ஒரு பொதுச் செயலாளருக்கு கெடுன்னு சொல்லி கட்சியில் இருக்கிறவங்க ஒருத்தர் பேசுனாங்கன்னா அது திமுகவோ ADMK வோ பாஜகவோ தாவேக்காவோ யாராக இருந்தாலும் நீக்க தானே செய்வாங்க.
இல்லை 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 ஒரு ஒரே விஷயம் ஒரு விஷயம் திரு செங்கோட்டையன் அண்ணனுக்கும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் பார்க்குறீங்க?
ம்
அவர் அதுதான் சொல்ல வரேன் நான். இந்த ஒரு சேனலில் கொஞ்சம் நாகரீகமாக பேசணும்னு நினைக்கிறேன் நான். ஐ தமிழ் உண்மையிலே நீட்டான சேனல், நாகரீகமாக பேச. அவருக்கும் இவருக்கும் என பார்த்தா கால் தூசி பெற மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையனுடைய அரசியல் அனுபவம் அப்படி, அதிமுகவினுடைய அனுபவம் அப்படி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்திலே முக்கிய அமைச்சரவையில் இருந்தவர், கொங்கு மண்டல தளபதியாக இருந்தவர். அன்று எடப்பாடி பழனிசாமி அவர் யாருன்னு தெரியாது. ஒரு பிரதி ஒரு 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 பொறுப்பாளர், அதிமுகவுடைய கடற்கொடி பொறுப்பாளராக இருந்தவர். அன்னைக்கு நடந்த விஷயங்கள் நிறைய பேச வேண்டியது இருக்கு. அன்னைக்கு அவர் நினைச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு முதலமைச்சராக இருக்க முடியாது, இந்த இது மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காது. ஏன்னா அன்னைக்கு காப்பாற்றி விட்டது யாரு? அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். மிகப்பெரிய ஒரு வழக்கில் இருந்து, சொந்த அவங்க குடும்ப வழக்கில் இருந்து, சொத்து வழக்கில் இருந்து மிகப்பெரிய வழக்கை சந்திக்கக்கூடிய நபரை காப்பாற்றி அரசியலை கொண்டு வந்தவர் செங்கோட்டையன்.
பெரிய தப்பு பண்ணிட்டாரு, பெரிய தப்பு பண்ணிட்டாரு.
செங்கோ
அப்போ
பெரிய தப்பு தான் பண்ணியிருக்காரு, அதுதான் பேச முடியும். அண்ணன் செங்கோட்டையன் பண்ண தவறு தான்.
ம்
ஆமா, அன்னைக்கு இது மாதிரி ஒரு நபர், இது மாதிரி ஒரு சுயநலவாதி, இது மாதிரி ஒரு பதவி பித்தன், இது மாதிரி புறமுதல குத்தக்கூடிய நபராக தெரிஞ்சிருந்தா செங்கோட்டையன் கொண்டு வந்திருக்க மாட்டார். அன்னைக்கு இரட்டை கொலை வழக்கில் உள்ள இருப்பார். சொத்து, அவருடைய சொத்து பிரச்சனைக்காக இரட்டை கொலை வழக்கில் வழக்கு இருந்துச்சு. அந்த வழக்கில் இருந்து இவர் இவரை காப்பாற்றி விடுறது. இதுதான் உண்மை. இது நான் மட்டும் சொல்லல, அவங்களோட உறவினரை சொல்லியிருக்காங்க பல ஊடகத்தை. புரியுதுங்களா?
ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் இப்போ அவராக பேசினா அது வேற விஷயம், கட்சியோட நலனுக்காக பேசுகிறாருன்னு ஒத்துக்கலாம்.
ம் ஆ ஆ
ஆனால் பின்னாடி இருந்து பாஜக பேச வைக்குது, திமுக பேச வைக்குது அப்படிங்கிற பாயிண்ட்லாம் இருக்கு இல்லையா? இப்போ அவர் பேசி முடிச்சது பேசி முடிச்சதுக்கப்புறம் வந்து இப்போ இப்போ கூட ரீசெண்டாக டெல்லி போயிட்டு அமித்ஷாவை மீட் பண்ணிட்டு வராரு.
ஆமாம்,
அப்போது இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது இது செங்கோட்டையன் கட்சி நலனுக்காக அவராக அவருக்குள் தோன்றி எண்ணங்கள் தோன்றி பண்ணுறாரு அப்படின்றது எப்படி எடுத்துக்க முடியும்? இப்போ பாஜக தானே இயக்குது.
இல்லை இல்லை ஒரு விஷயம் நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் எங்களுடைய குடும்ப பிரச்சனையை எங்களால் தீர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது எதிர்த்த வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோட தயவு கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு வீடாக இருந்தால் ஒரு வீட்டில் குழப்பம் வந்தால், அதனால் எங்களுக்கு எதிர்த்த வீட்டில் இப்போ யார் இருக்கிறது, பக்கத்து வீட்டில் யார் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஆதரவாக இந்த இயக்கம் நல்லா இருக்கணும், தீயசக்தி திமுக அடுத்த அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு யார் சொல்கிறதுன்னு அது உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்களுடைய ஆலோசனை பெறுவதனால கெட்டது கிடையாது. நான் என்ன கேட்குறேன்னா, எங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி எதிரியாக இருந்தாலும் சரி,
ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க ADMK அழியணும், அந்த இடத்துக்கு நம்ம வரணுன்றது தானே அவங்களோட லாங் டேர்ம் வியூவே அதுதானே.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இல்லை இல்லை எங்களை அழிச்சு அவங்க வந்து வாழ முடியாது, அது தெரிஞ்ச விஷயம் தானே.
இங்கே ADMK இல்லாமல் இருந்தால் தானே பாஜகவிலே வர முடியும். ம்
நாங்கள் பிளவுபட்டு கிடந்தால் பாஜக கால் ஊன்ற முடியாது. நாங்கள் சரியாக இருந்தால் தான் பாஜக அங்கம் பெற முடியும் தமிழக சட்டமன்றத்தில். அது அவங்களுக்கு தெரியாதா? ஏன்னா இந்தியாவே ஆளக்கூடிய ஒரு பேர் இயக்கம், அந்த இயக்கத்துக்கு தெரியாதா? எங்களை பிளவுபடுத்தி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? எங்களை ஒன்று சேர்த்தா மட்டும்தானே. அப்போ இந்த இக்கட்டான சூழ்நிலை எங்களை ஒன்று சேர்த்த வச்சு சின்னம்மாவருடைய அவங்க அந்த இயக்கத்தை சின்னம்மா அவங்க கையில் ஒப்படைச்சு, அதிகாரத்தை ஒப்படைச்சு, முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை ADMK தொண்டர்கள் தீர்மானிப்பாங்கன்ற இந்த விஷயத்தை விட்டு நீங்க கூட்டணி வைங்க, உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் செய்யறோம், மக்கள் ஏத்துக்கிட்டா அதான உண்மை. அப்ப எங்க குடும்பம் இதே நிலைக்கு இருக்கணும்னு யாரு ஆசைப்படுறாங்கன்னு தெரியுதா? பாஜக இல்ல, திமுக ஆசைப்படுகிறது, தீயசக்தி திமுக ஆசைப்படுகிறது.
ம்
நாங்க இந்த நிலையில தான் இருக்கணும். ஏன் நாங்க ஏன் சொல்ல சொல்றோம்னா, திமுக தான் பேச வைக்க, திமுக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கிறது, திரு செங்கோட்டையனுக்கு அல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக.
அப்போ திமுக தான் பேச வைக்குது.
நான் என்ன சொல்றேன், திமுகவுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பரப்புரையில் என்ன பண்ணாரு, போன சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எஸ்பி வேலுமணியோட வரலாறுலாம் எடுத்து சொன்னாரு. அவர் சிறை செல்வார், அவருடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும், மக்கள் உடைமையாக்கப்படும், அரசு உடைமையாக்கப்படும் சொன்னாரு. தங்கமணி வேலுமணி ஏகப்பட்ட லிஸ்ட் கொடுத்தாரு. கொடநாடு கொலை வழக்கு என்பதை, அந்த வழக்கு என்பது சட்டமன்றத்தில் விவாதம் பண்ணாரு. சட்டமன்றத்தில் விவாதம் பண்ணும்போது அன்னைக்கு சேப்பாக்கா ரோட்டில் போய் உட்காந்து தர்ணா படம் நடத்துனது யாரு?
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன் பூசணிக்க களவாணிக்கு தான் நெஞ்சில் சொன்ன வரணும், நீ தான் களவாணி, உனக்கு எதுக்கு சொன்ன வருது?
ம்
நானும் ஆதரிக்கிறேன், அம்மாவினுடைய இல்லத்தில் கொலை கொள்ளை நடந்திருக்குது, இந்த அரசு நல் உண்மையான குற்றவாளி கண்டுபிடிப்பதற்கு எதிர்க்கட்சி தலைவராக நானும் ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருந்தா யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. தடப்படப்படன்னு சட்டமன்றத்தை புறக்கணிச்சுட்டு வெளியே போய் சேப்பாக்கத்தெல்லாம் அன்னைக்கு சட்டமன்றம் ரோட்டில் உட்காந்துட்டாரு. அப்போ மக்களுக்கு முழுக்க சந்தேகம் ஏற்பட்டு போச்சு. அப்போ இந்த அரசு என்ன செஞ்சிருக்கணும்? இந்த திமுக அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுத்திருக்கணும். சரி, அன்னைக்கு ஏன் அந்த கொடநாடு அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு என்னென்ன பிழை, அன்னைக்கு முதலமைச்சர் யாரு, அன்னைக்கு ஏன் கரண்ட் கட்டாச்சு, அன்னைக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு தளர்த்தப்பட்டது, அது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் விசாரிச்சு பார்த்தா எல்லாருடைய பங்கு இருக்குல்ல, ஏன் இது வரைக்கும் விட்டு வச்சிருக்கு?
இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஏன் விட்டு வச்சிருக்கு இந்த தமிழக அரசு, திமுக அரசு? அப்ப எடப்பாடி பழனிசாமி இயக்குவது திமுக தானே? அப்ப தீய சக்தி திமுக தானே நாங்க எங்களை ஒண்ணு சேர விடாம கெடுக்கிறது. பாஜக குற்றம் சொல்லி எங்களுக்கு என்ன புண்ணியம்? பாஜக எங்களை வச்சு அவங்க பிழைக்க பாக்குறாங்க. நாங்க நல்லா இருந்தா தான் அவங்க பிழைக்க முடியும். எங்க குடும்பம் நல்லா இருந்தா பக்கத்து வீட்டுக்காரனை வாழ வைக்க முடியும். எங்களை கெடுத்து எப்படி அவங்க வாழ முடியும்? ஆனா இவர்களுக்கு எங்களை கெடுக்கணும், எங்களை நாலாமுனை பிரிச்சு வைக்கணும் திமுகவை பொறுத்த அளவுக்கு. அப்பதானே இவங்க தொடர்ச்சியா வந்து அதிகாரத்துக்கு வர முடியும். அப்ப முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி திமுகவினுடைய பி டீமாக செயல்படுகிறார். அதுதான் உண்மை, சத்தியம் பண்ணி சொல்றேன்.
இல்லை, ஆனால் இங்கே ஓபிஎஸ் தான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக இது பண்ணுறாரு. முதல்வர் ஸ்டாலினை போய் சந்திச்சுட்டு வந்து நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாதுன்னுலாம் பேசுகிறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்கறது அப்படின்னு இங்கே ஓபிஎஸ் பக்கம்லாம் திருப்புறாங்கல்ல.
இல்லை, இது பேசுறது ஆயிரத்தை பேசலாம் தம்பி.
ம்.
ஒரு அவர் வந்து மருத்துவமனையில் இல்லை இல்லை ஒரு விஷயம், மருத்துவமனையில் ஒரு அரசியல் வேறு, நல்லா புரிஞ்சுக்கலாம்.
நடவடிக்கைகள் அப்படி இருக்கிறதுனால.
அம்மா அவங்களை வந்து நல்லா விசாரிக்கலையா, கலைஞர் அவர்களும் நல்லா விசாரிக்கல, ஸ்டாலின் அவர்கள் நல்லா விசாரிக்கல. அது மாதிரி அரசியல் நாகரிகத்தோடு அவர் மருத்துவமனையில் இருந்தார். அந்த நேரம் போக முடியல, வீட்டில் போய் அலுவலகத்திலேயே வீட்டிலே போய் நல்லா விசாரிச்சிருக்கிறார். அது அரசியல் நாகரிகம், அரசியல் வேறு. அதுக்காக வேண்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு பி டீம் அவர் ஒரு காலத்துல பி என்னைக்கோ இப்போ இன்னைக்கு ஓபிஎஸ் தயாருன்னா இந்த திமுகவில் முக்கிய அமைச்சராக கொடுக்க தயாராக இருக்காங்க. துணை முதலமைச்சர் கொடுத்து போட மாட்டாங்க. சரின்னா ஓபிஎஸ் மட்டும் திமுகவுக்கு நான் வரேன்னு சரின்னு சொல்ல சொல்லுங்க, கொடுப்பாங்க.
ம். ஓ, திமுகவில் இருக்கிறவங்கள விட்டுருவாங்களா?
கொடு இன்ன வரைக்கும் ADMK தாங்க திமுக ஆண்டுகிட்டு இருக்கு. நீங்க எண்ணி பாருங்க, திமுக அமைச்சர்கள் ADMK எத்தனை பேர் இருக்காங்க அமைச்சரவை.
ம்.
இன்னைக்கு அங்க ஆதி ADMK காரன் தான் அங்க அமைச்சர்கள் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
அதான் ஒண்ணு புரியல. அதனால நான் ஒரு காலத்திலும் அண்ணன் ஓபிஎஸ் அப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டார். அவங்களும் அதை நினைக்கல, நல்லா விசாரிக்க வந்திருக்காங்க, அவ்வளவுதான் பேச்சு. அதை நம்ம எவ்வளவு திருச்சி பேசாலும் பேசலாம், அது வேற கணக்கு. ஆனா உண்மையை சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், ஐத்தமிழ் வாயிலா சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த இயக்கம் ஒன்று சேர விடக்கூடாது என்று யார் நினைப்பது? பாஜக அல்ல, திமுக.
ம்.
அதுக்கு உறுதுணையாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. உங்க மேல எந்த வழக்கும் பாயாது, உங்க சகாக்கள் மேல எந்த வழக்கும் பாயாது. நீங்க நிம்மதியா நீங்க என்னை திட்டுங்க, நான் உங்களை திட்டுறேன், நம்மளுக்குள்ள திட்டிக்கிடுவோம். ஆனா நடவடிக்கை இல்லை உங்க மேல. வரக்கூடிய ஆட்சி என்னுடைய ஆட்சியா இருக்கணும். நீங்க முடிஞ்ச அளவுக்கு எதிர்க்கட்சியா வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுதான் இவருடைய ஒப்பந்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ADMK ஆட்சிக்கு மறுபடிக்கும் வரணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கல. நினைச்சிருந்தா அனைவரும் ஒன்றிணைச்சிருப்பாரு. என்ன சார், எங்க சென்றாலும் எதிர்ப்பு இருக்கு அவருக்கு, எங்க சென்றாலும் எதிர்ப்பு. சரி, தொடர்ச்சியா தோல்வி, தொடர்ச்சியா தோல்வி. நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை கொண்ட மா மாபெரும் இயக்கம் ADMK இன்னைக்கு பத்தொன்பது புள்ளி வாக்குகளை பெற்றிருக்கிறது நாடாளுமன்ற தேர்தலில். அப்ப எப்படி சாதிக்க முடியும்னு இவர் நம்பிக்கையில இருக்காரு, ஒன்று நினைக்காம. அப்ப என்ன காரணம்?
ம்.
சுயநலம் தானே. நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த கட்சிக்கு தலைவரா இருப்போம், பொதுச்செயலாளரா இருப்போம்.
இப்போ மீண்டும் சேர்த்துக்கணும்னு சொல்லும் பொழுது இங்கே வைக்கிற டிமாண்ட், இவங்க சொன்ன கருத்து என்னன்னா, எங்களுக்கு பொறுப்புலாம் கூட எதுவும் வேண்டாம், ஆனால் கட்சியில் சேர்த்துக்கோங்க, ஏன்னா கட்சி ஒன்றிணையணும் அப்படின்றாங்க. இப் ஆ சொல்கிறாரு.
அண்ணன் ஓபி சொல்றாரு. ஆமா,
இப்போ அப்படி அங்கே சொல் சொன்ன சொன்னவங்க திரும்ப இந்த பக்கம் வந்தால் எடப்பாடி பழனிசாமி தலைமைன்றது இருக்கிற வரைக்கும் ADMK ஜெயிக்காது அப்படின்னு டிடிவி சொன்னதுக்கு இவர் ஆதரவு தெரிவிக்கிறார்.
ஆமாம், உண்மையும் கூட தானே.
இப்போ பொறுப்பு இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு எங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொல்றவங்க திரும்பவும் அந்த தலைமைக்கு குறி வை ஒன்றிணைப்புன்றதை தாண்டி இப்போ அடுத்து தலைமையே நீக்கணுன்ற இடத்துக்கு போறாங்களா?
இல்லை ஒரு இல்லை அதை தான் அது அதுதான் அதை தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எங்களுக்கு எந்த நிபந்தனையும் இல்லை. நான் ஓபி சொன்னதில் அர்த்தம் ஆயிரம் இருக்கும். எங்களுக்கு எந்த நிபந்தனையும் இல்லை. நான் பொதுச்செயலாளர் ஆகணும்னு எனக்கு விருப்பம் இல்லை, ஒருங்கிணைப்பாளர்னு விருப்பம் இல்லை. ஆனால் நீங்கள் பொதுச்செயலாளர்களை மக்கள் தீர்மானிக்கணும், தொண்டர் தீர்மானிக்கணும். ஏன்னா எல்லாரும் ஒருங்கிணைத்து எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் தேர்ந்தெடுத்தது யார்? புரட்சித்தாய் சின்னம்மா. அவங்கள அவங்கள எல்லாத்தையும் வழிகாமிச்சது அவங்க, எல்லாத்தையும் வாழ்வழிச்சது அவங்க. அவங்ககிட்ட அந்த கட்சி பொறுப்பை கொடுத்துட்டு நம்மளாம் ஒருங்கிணைந்து நிற்போம், மக்கள் தீர்மானிக்கட்டும், ADMK ஆட்சி மறுபடியும் வேணும்னு சொல்றாங்க, மக்கள் தீர்மானிக்கட்டும், அன்னைக்கு பார்ப்போம் யார் முதலமைச்சர்னு. அதுதான் உண்மையான ஒரு பேச்சு. அதான் நிபந்தனையிட்டு நான் வரேன்னு சொன்னாரு அண்ணன் ஓபிஎஸ். ஏன்னா இயக்கம் என்பது இப்ப என் குடும்பத்துல நான் நிர்வாகம் சரியா பண்ணாதான் சார் என் மனைவி என்னை மதிக்கும், என் பிள்ளைகள் மதிக்கும். நான் தான் தோண்டித்தனமா இருந்தா என் குடும்பம் என்னை மதிக்குமா? அந்த தான் தோண்டித்தனத்தின் உச்சம்தான் எடப்பாடி பழனிசாமி.
இதில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னார். இப்போ எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறது தொடர்பாக நான் உட்பட ஐ மொத்தமாக ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்சோம் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்போ இவர் சொன்னதை தாண்டி மீதி இருக்கிற அந்த அஞ்சு பேர் எடுத்துக்கிட்டா அஞ்சு பேரும் செங்கோட்டையன் அவர்களுக்கு எதிராக பேசாம இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அமைதி காக்கிறாங்க.
ம்
இந்த அமைதியின் பின்னணி என்னன்னு எடுத்துக்கிறது?
கண்டிப்பா அவங்க கட்சி நலன் கருதி அமைதியா இருக்க கூடிய விரைவில் அண்ணன் Sengottaiyan number one, number two, number three, number four, number five, number சிக்ஸா வந்துருவாங்க. எல்லாரும் வந்துருவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சார் ஒரே விஷயம்.
எல்லாரும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான போர்க்கொடி தூக்குவாங்களா?
ஆமா, ஆதரவா இருந்து என்ன சாதிச்சாங்க? இது வரைக்கும் ஆதரவா இருந்து எந்த சாதனையும் இல்லையே. போன நாடாளுமன்ற தேர்தலில் யாரும் முக்கியமான ஆளு, மூத்த ஆளுக யாரும் சீட்டு கட்டு நிக்கலையே, புதுதான ஆளுகள் தான் போட்டாங்க. என்ன காரணம்? தோக்க போறேன்னு தெரிஞ்சுக்கிடுச்சு. குழின்னு தெரிஞ்சு நான் எதுக்கு நான் போட போறேன், பள்ளம் இருக்குன்னு தெரிஞ்சு நான் போறேன்னு யாரும் மூத்த நிர்வாகிகள் வரல. புதுசு புதுசா ஒன்றிய செயலாளர்கள் அப்படி முகம் தெரியாத ஆட்களை தானே போட்டீங்க நீங்க. வெற்றி பெற முடிஞ்சா இரட்டை. அப்போ அப்படி இருக்கும்பொழுது வரக்கூடிய தேர்தல் என்பது ADMK என்ற ஒரு இயக்கம் இருக்கா இல்லை என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல்.
ம்
அந்த தேர்தலில் சி வி சண்முகம் எடுத்தாலும் சரி, அதே போல் அண்ணன் செங்கோட்டையன் எடுத்தாலும் சரி, செல்லூர் ராஜு எடுத்தாலும் சரி, உதய ஆர் பி உதயகுமார் எடுத்தாலும், யாராக இருந்தாலும் சரி, மக்கள் வாக்களித்தால் மட்டுமே நீங்கள் எம்எல்ஏ, அது பிறந்தா நீங்க அமைச்சர். முதல்ல மக்கள் வாக்களிக்கணும். அப்ப வாக்களிக்கிறது தொகுதிக்கு போனே புறக்கணிக்கிறாங்களா அவங்கள, அப்ப எப்படி வாக்களிப்பாங்க? இந்த நிலையை தெரிஞ்சும் கூட நடிக்கிறார் ஆர் பி உதயகுமார். எங்கள் புரட்சி தமிழன் சரியாக சென்று போராமைப்படுகிறார். போராமை இது என்ன போராமைப்படுறோம்?
ஆமா ஆமா அவரு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, ம மக்கள் ஆதரவு அந்த அளவுக்கு இருக்கு, மக்கள் கூட்டம் அந்த அளவுக்கு திரளுது அவருடைய சுற்றுப்பயணத்தின் போது, அது அவருக்கான ஆதரவாக தானே இருக்கு.
இயக்கம் ஏங்க இல்லை இல்லை ஒரு விஷயம் என்ன தெரியலது? ஒரே விஷயம் தான். அதான் தம்பி, இது இதே மக்கள் மக்களை நான் திரட்டுறேன், சென்னையிலோட என்னால் திரட்ட முடியும். அது அல்ல, தன்னெழுச்சியாக நம்மளுடைய பொதுச் செயலாளர் வருகிறார், நம்முடைய கட்சியோட தலைவர் வருகிறார். தன்னெழுச்சியாக வரக்கூடிய தொண்டன் வேறு, கூட்டக்கூடிய தொண்டன் வேறு. சின்னம்மா எங்க சென்றாலும் தன்னெழுச்சியாக ரெண்டாயிரம் பேருக்கு முன்னால் ரெண்டு லட்சம் பேருக்கு சமம். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும் நீங்க. சின்னமா புரட்சி பயணம் போனாங்க, மக்கள் பயணம் போனாங்க, பல முறை போனாங்க, பல மாவட்டங்கள் சுத்தினாங்க.
ஆனால் இந்த அளவுக்கு தாக்கம் இல்லையே.
கொங்கு என்ன தாக்கம் இல்லை? அதுதான் சொல்ல வரேன். ஊடகங்களுக்கு என்ன தெரியுமா, கூட்டம் வந்தால் எடுப்பீங்க. விஜய்க்கு கூட்டம் வந்துச்சு, ஒருத்தன் அஞ்சு லட்சம் பேருன்றான், ஒருத்தன் ஆறு லட்சம் பேருன்றான். லாஸ்ட்ல வந்தவன் பூரா மெண்டலு கிறுக்கனா வந்திருக்காங்க. அதை பூரா ஊடகம் நீங்களே வெளிக்காமிக்கிறீங்க. எதுக்கு வந்தோன்னா விஜயை பார்க்க வந்தோம்னு சொல்றாங்க. நடிகர் எங்களுடைய நாங்கள் ரசிகர் நாங்கள் வந்தோம்ன்றாங்க. அவங்கள வாக்களிச்சிருவாங்களா? அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி போற இடத்துக்கெல்லாம் வரக்கூடியதெல்லாம் ADMK தொண்டர்னு நீங்க கணக்கு போடாதீங்க. அவங்கெல்லாம் அன் அன்னைக்கு சம்பளம் கிடைச்சிருக்கு போதும், எப்ப அவர் பேசி முடிப்பாரு, எப்ப நம்ம வீட்டுக்கு போகணும் காத்துக்கு இருந்தவங்க தான் அவங்க. ஆனா சின்னம்மா சென்ற இடத்தெல்லாம் தன் எழுச்சியாக வந்து வேலையை கருத்து வந்து சின்னம்மாட்ட கோரிக்கை வச்சிருந்தவங்க தான் ரெண்டாயிரம் பேர் வந்தாலும் ரெண்டு லட்சம் பேருக்கு சமம்.
நீங்கள் இவ்வளோ என்னதான் இவ்வளோ இப்படிலாம் பேசினாலும் கடைசியில் சட்ட போராட்டம் வரைக்கும் சொல்லி நீங்கள் எந்த வழியில் போனாலும் கடைசியில் கட்சியை தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாருல எடப்பாடி பழனிசாமி, அவர் தான் ADMKனா அவர் ரெட்டலை அவர்கிட்ட தான் இருக்குது.
என்ன கட்சி? ஒரு விஷயம் தம்
அப்போ அவர் தானே ஆளுமையாக இருக்கிறாருன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை இல்லை ஆளுமையா இருக்கக்கூடிய மனிதனுக்கு எதிர்ப்பு வரக்கூடாதுங்க. உள்கட்சிக்குள்ள நான் சொல்ல வரேன், எதிர்கட்சினா ஆளுமையா இருக்க பிற கட்சிகள் என்னை எதிர்க்கலாம். இப்போ ஒரு கட்சிக்கு நான் தலைவராக இருந்தா பிற கட்சிகள் என்ன எதிர்க்கிறாங்க, ஏன் கட்சிக்குள்ள உள்கட்சிக்குள்ள எதிர்ப்பு வரக்கூடாதுங்க. அவன் தான் ஆளுமை. ஏங்க ரோட்ல போன போன குருபூஜைக்கு போகாதீங்க, ADMK தொண்டை உன்னை உங்களை எதுக்க போறான்னு சொல்றேன், ஏதாவது பண்ண போறான்னு சொல்றேன். உங்க ஊடகத்திலையும் நான் பேசினேன், உங்க ஊடகத்துல அதிகமாக பேச நினைக்கிறேன். உங்க ஊடகத்தினுடைய வெளிப்பாடு தான் அங்க செருப்பு கொண்டு எரிஞ்சாங்க வண்டியில், ADMK தொண்டை தான் உள்ள வராதுன்னு, நீ பொதுச்செயலாளர் அங்கே வராதான்னு சொல்லி இருந்தேன். அதே மாதிரி தேனியில பாருங்க, எத்தனை இடத்துல தேனி மாவட்டத்தில் எத்தனை இடத்துல, திண்டுக்கல் எத்தனை இடத்துல அப்படின்ற போது எதிர்ப்பு இல்லாம மக்கள் ஆசைப்படணுங்க, இந்த தலைவர் வேணும் இந்த கட்சிக்குன்னு. எங்க போனாலும் எதிர்ப்பு. ஆனா உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு உனக்கு கூவுறவன் அவன் என்ன செய்வான்?
ம்.
உதயகுமார் பல கோடி வாங்கியிருக்கிறாரு, செல்லூர் ராஜு பல கோடி வாங்கியிருக்கிறாரு, திண்டுக்கல் சீனிவாசன் பல கோடி வாங்கியிருக்காரு. உங்களோட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன பண்ணியிருக்கான்னு தெரியாது. ஆனா கொடி உடிக்கிற தொண்டன், வாக்களிக்கிற தொண்டன், வாக்கு சேகரிக்கிற தொண்டன் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இல்லை என்பதை தொடர்ச்சியாக பதினோரு தோல்வியை நிரூபித்திருக்கு. அதுதான் மக்கள் தீர்ப்பு, தொண்டர்களுடைய தீர்ப்பு.
ஸோ இதில் நிறைவாக ஒரு விஷயம், இப்போ இதில் பாஜக உள்ளே வருது, உட்கட்சி விவகாரங்களில் தலையிடாதீங்கன்ற கண்டிஷனோட தான் பாஜகவுடனான கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஆனால் இங்கே வந்து உட்கட்சி விவகாரங்களில் தலையிடுறதன் மூலமாக இப்போ ஒருவேளை இப்போ பாஜக விட்டு விட்டு தாவேக்காவுடன் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் இப்போ அரசியல் வட்டாரத்தில் இருந்துகிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நகர்வு அது நடந்ததுன்னா இங்கே கதையே வேற மாதிரி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, யார் தா தாவேக்கோட போறாங்க அது சொல்லுங்க, விவரமா சொல்லுங்க.
ADMK
ADMKனா நாங்கள் ADMK தாங்க. எடப்பாடி பழனிசாமி போறாருன்னு கேட்குறேன் நான்.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருப்பது தானே இப்போ ADMKன்னு கன்சிடர் பண்ணப்பட்டிருக்கு.
இல்லை, அது வந்து வேணா நீ இல்லை இல்லை ஒரு விஷயம், ADMK யாருன்னா ADMK யாருன்னா தொண்டர்கள்.
நீங்களாம் ADMKவிலிருந்து விலக்கு விலக்கி வைக்கப்பட்டவர்கள் விலக்கி வைக்கப்பட்டவர்கள் அஃபீஷியலி அஃபீஷியலி நான் அஃபீஷியலி பேசுகிறேன்.
இல்லை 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 தொண்டர்கள். இல்லை, நான் ஒரு விஷயம் மறுபடியும் மறுபடியும் தம்பிக்கு நான் ஒன்று சொல்ல வரேன். ADMK வேட்டி கட்டி வந்திருக்கேன், என் கார்ல ADMK கொடி கட்டி இருக்கு, அம்மாவினுடைய படம் இருக்கு, எம்ஜிஆர் காலத்தினுடைய மெம்பர்ஷிப் கார்டு இருக்கு, அம்மா காலத்தினுடைய மெம்பர்ஷிப் கார்டு இருக்கு.
ம்
புரியுதா? நாங்க உண்மையான ADMK. நாங்க இதுவரைக்கும் சின்னம்மாவை தவிர்த்து வேற யாரையும் பொதுச்செயலாளர் நினைச்சது கிடையாது. அப்படின்ற போது ADMK நாங்க தான். எடப்பாடி குழு வேண்டாம், விஜய் கூட கூட்டணியோ பிஜேபியோட கூட்டணியோ இதர கட்சியோட கூட்டணியோ அது அவர் முடிவெடுப்பார். ADMK என்பது சின்னம்மா கண்ட்ரோல் இருக்கக்கூடிய தொண்டர்களால் இயக்கம் அறிவிப்பை கொடுப்பாங்க. அதுக்குள்ள அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் அதே போல அண்ணன் தினகரன் அவர்களும் இன்னும் ஒற்றுமைக்கு உண்டான முயற்சியில் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்த போறாங்க. அதுக்கு தான் நானும் வந்திருக்கிறேன்.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நடக்கும்.
கன்ஃபார்ம்.
ஏன்னா இயக்கம் முன்னேறணும் சார். இந்த நிலைக்கு போயிட்டா இப்போ ஒரு விஷயம், எம்எல்ஏ எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி சரியாயிடுவான்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதில் யார் யார் எதிர்பார்க்கலாம்?
சரியாக வேண்டும். எடப்பாடி பழனிசாமி சரியாகி அம்மாவினுடைய ஆலோசனை பெற வேண்டும்.
அந்த ஐந்து அமைச்சர்களும் இடம்பெறுவாங்களா?
எல்லா இடம் வருவாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் கேட்கிறேன் நான். அவர் என்ன என்ன அவங்க பாட்டம் போட்டம் சம்பாரிச்ச சொத்தா ADMK, அவரும் சரியாகி வந்தால் அவர் அதிகாரத்துக்கு போக முடியும். இல்லாட்டி அவருடைய தொகுதியில் அவர் புறக்கணிக்கப்படுவார்.
அப்படி என்ன LOCK பண்ணிடுவீங்க பதினஞ்சாம் தேதிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்களை?
நல்லதே நடக்கும் சார். நேபாளத்தில் மாதிரி நேபாளத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு, இலங்கையில் என்ன நடக்குது, அது மாதிரி தொண்டர்கள் புரட்சி வந்துடும். தொண்டர்களோட புரட்சி.
ம்
தலைவர் எவனும் இருக்க முடியாது. நான் தான் தலைவர், நான் தான் முன்னாள் அமைச்சர் எவனும் இருக்க முடியாது. நேபாளத்தில் என்ன நடந்துச்சோ, இலங்கையில் என்ன நடந்துச்சோ, மக்கள் புரட்சி, இது தொண்டர்கள் புரட்சி வரும். அலுவலகத்தில் எவனும் வர முடியாது. நாங்கள் ஒட்டுமொத்த தொண்டர்களும் திரண்டு அப்புறம் நாங்கள் புரட்சி பண்ண ஆரம்பிச்சிடும். அது உறுதியாக நடக்கும்.
ம் இந்த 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 சமயத்தில் சசிகலா அவர்கள் மீதான அந்த சிபிஐ வழக்கு திரும்ப கையில் எடுத்துட்டு இருக்காங்கல்ல,
ஐத்தமிழ் வகையில் எச்சரிக்கிற எடப்பாடி பழனிசாமி. அது எந்த வழக்கு வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அது ஒரு நெருக்கடியாக தோணலையா?
என்னென்னு இருக்குது எங்களுக்கு?
ம்
வழக்கை சந்திக்காதவங்கள அம்மா கால அம்மா காலகட்டத்திலிருந்து எத்தனை வழக்குகளை சந்திச்சிருக்காங்க. பொய் வழக்குகள் ஆயிரம் வரத்தான் செய்யும். வழக்குகளாக சந்திப்பாங்க.
இல்லை, அதை வச்சு முடக்கிட முடியும்ல, ஆக்ஷன்ஸை முடக்கிட.
என்ன எங்க எங்களை என்ன முடக்கி என்ன பண்ண போறீங்க? எங்கிட்ட என்ன என்ன இருக்கு முடக்கிறதுக்கு? வழக்கை காமிச்சு எங்களை மிரட்ட முடியாது. வழக்கை காமிச்சு எங்களை மிரட்ட முடியாது. அப்படி இருந்தா நான்கரை ஆண்டு சிறை தண்டனை அனுப்பிச்சுட்டு வெளியே வந்து பேசாம கோயில் கொடுத்து போயிருப்பாங்க. ஏன் மறுபடியும் அரசியலுக்கு வந்தாங்க? சுற்றுப்பயணம் ஏன் போனாங்க? இன்னும் அறிக்கை கொடுத்து திமுக எதிர்நிலையா அறிக்கை கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கொடுக்காத அறிக்கையை கூட சின்னமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் பொதுச் செயலாளராக இருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தல் அது அதிமுகவின் வெற்றி தேர்தலாக இருக்கும்.
ம்
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் சின்னமா தலைமையில தேர்தல் வியூகம் வைக்கப்படும். அதே போல சின்னமா தேர்ந்தெடுப்பாங்க வரக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளர் அவர்களை. யார் என்பது கடக்கூடிய தொண்டனாக கூட இருக்கலாம். அது அது எந்த மாற்றம். இது வந்து வாரிசு அரசியல் கிடையாது. இது தொண்டர்கள் உருவாக்கின இயக்கம். அப்போ தொண்டர்களுக்கு முன்னுரிமை.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி.
நன்றி தம்பி, நன்றி நன்றி.